அதில் supreme court ஒரு கிளியரான ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க.
கேட்டிருக்காங்களோ? என்ன சொன்னாங்க?
அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு உங்களுக்கான அதிகாரம் அந்த வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறது, மாற்றுறது, சேர்க்கறதுக்கு அதன் அதிகாரம் இருக்குது. ஆனால் அவனுக்கு குடியுரிமை இருக்குதான்னு பார்க்குறது உங்கள் வேலை கிடையாது. மக்கள்கிட்ட ஈஸியாக இருக்கக்கூடிய கார்டை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
ம்.
உதாரணத்துக்கு ஆதார் கார்டு இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள்கிட்ட இருக்குது, டிரைவிங் லைசன்ஸு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது.
ஆமா.
இந்த மூணு ஏன் நீ அக்செப்ட் பண்ண மாட்ற? வாக்காளர் அட்டை, நீ கொடுத்த வாக்காளர் அட்டை இது உலகத்தில் எங்கேயாலும் ஏற்றுக்குருவானா?
ம். ம். ம்.
யாராலும் இப்படி சொல்ல முடியுமான்னு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகிற போது உச்சநீதிமன்றம் கேட்குது, நீங்கள் இவ்வளோ 20 நாளில் ஏன் இதை அவசரப்படுத்துறீங்க? தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை ஏன் அவசரப்படுத்துறீங்க? 3 தேர்தலை உனக்கு அந்த வாக்காளர் இதை வச்சு தானே ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
அப்போ அந்த 3 தேர்தல் செல்லாதுன்னு நீ சொல்ல முடியுமா? 2014 Modi ஜெயிச்சு சொல்லாது, 2019 செல்லாது, 24 செல்லாதுன்னு சொல்லுவியா?
வாய்ப்பு.
நிதிஷ்குமார் எப்படி அங்கே ஜெயிச்ச?
ம்.
அப்படிதானே ஜெயிச்ச? மாறி மாறி BJP யும் நிதிஷ்குமாரும் ஜெயிச்சிருக்கிறீங்க. அப்போ அதெல்லாம் செல்லாதுன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் பீகாரில் கிட்டத்தட்ட 40% குழந்தைகள் வீட்டில் தான் பிறக்குது, ஆஸ்பத்திரி வசதி கூட அங்கே கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் 100% குழந்தைகள் இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம குழந்தைகள் பிரசவங்கள்லாம் பார்க்குறோம்.
ஆமா. பிறகு ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் பீகாரில் 40% குழந்தைகள் வீட்டில் தான் பிறக்குது. அவங்க எங்கே போய் பதிவாங்க, எங்கே பிறப்பு சான்று வாங்க முடியும் சொல்லுங்கள்? அதிலே ஒன்றுலேயே காலியாகிடுவாங்க. ராகுல் பேசுகிறாருங்க, CONGRESSில் என்ன மூவ்மெண்ட் இருக்குது சொல்லுங்கள். ஒட்டுமொத்த CONGRESS என்ன மூவ்மெண்ட் இருக்குது? கர்நாடகாவில் CONGRESS ஆட்சி இருக்குது, இன்னும் பல மாநிலங்கள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன மூவ்மெண்ட் இருக்குது? கேரளாவில் இருக்குது. நீங்கள் அதாவது எல்லாருக்கும் நல்லா தெரியும், EVM இருக்கிற வரை BJP வீழ்த்த முடியாது அப்படின்ட்டு எல்லாம் தெரியும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக எலெக்ஷன் நெருங்குது. குறிப்பாக பீகார் தேர்தலை விட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசப்படுற மாதிரி இருக்குது. சிறப்பு தேர்தல் திருத்தம், தேர்தல் வாக்காளர் திருத்தம்னு சொல்லி ஒரு ஸ்கீமை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. இது எல்லா எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை கூட வழக்கு வந்ததை பார்த்துருப்பீங்க. அவர்களும் இதை கண்டித்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க, இந்த டாக்குமெண்ட்லாம் தேவையான்னு சொல்லிட்டு. என்ன சார் நடக்குது, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ பீகாரில் நடந்துக்கிட்டு இருக்கிறது மிக முக்கியமான ஒரு நமது அடிப்படை உரிமை சார்ந்த பிரச்சனை. அதாவது இந்தியாவோட தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படை என்பது எல்லா குடிமகனுக்குமான வாக்குரிமை.
இப்போ BJP RSS என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை, குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், முற்போக்கானவர்கள், இன்னும் அவங்களுக்கு எதிராக இருக்கிற மாநிலம், சில மாநிலங்களை வரவே முடியாது. கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், இது மாதிரி மாநிலங்கள் வர முடியாத மாநிலம். இப்போ இங்கேருந்து பெரும்பான்மையான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலேருந்து வெளியேற்றிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வேலை செய்கிற மாதிரி தெரியுது. இப்போ அடிப்படையிலே நமது வாக்குரிமை, எல்லாரோட வாக்குரிமை பறிபோகிறது அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. பொதுவாகவே நம்ம நாட்டில் ஓட்டு ஒரு நாளைக்கு போடுறதை தவிர வேறு உரிமை யாருக்கும் எதுவும் கிடையாது. மற்ற நாளில் எந்த உரிமையும் கேட்கவே முடியாது. அந்த உரிமையும் பறிபோகுதுன்றதான் மிக மிக அபாயகரமான ஒரு விஷயம். இந்த பிரச்சனை தொடர்பாக தமிழ்நாட்டில் தீவிரமான விவாதங்களோ செய்திகளோ வரலன்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். தீவிரமாக விவாதிக்க வேண்டிய பிரச்சனை. ஏன்னா பீகாரில் நவம்பரில் வருதுன்னா நம்மளுக்கு மேலே வருது, அதுலேருந்து 5 மாதத்தில் நம்மளுக்கு தேர்தல் வந்துடும்.
ம் ம் ம்
அப்படி வர்ற போது இதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, அது வெஸ்ட் பெங்காலுக்கு வரப்போகுது. இதுக்கு பேர் வந்து சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி வந்து எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படின்னா என்ன அப்படின்னா, 2003 பீகாரில் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு சரிபார்க்கப்படவே இல்லை. அதனால் இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க போகிறோம். பீகாரில் ஒரு 8 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்க. இந்த வாக்காளர்கள் அத்தனை பேரும் 20 நாளைக்குள்ள நாங்கள் சொல்கிற தேர்தல் ஆணையம் சொல்லும் 11 டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து எங்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும், அல்லது ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி அந்த 11 டாக்குமெண்ட்டை நீங்கள் வச்சுருந்தா தான், 11 டாக்குமெண்ட்டில் உருப்படியான டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுருந்தால்தான் உங்களை வாக்காளராக ஏற்றுக்கொள்வோம். இல்லைன்னா உங்களை வெளியேற்றிடுவோம், புதுசாகவும் நீங்கள் வாக்காளர் பதிய முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
இப்போ 8 கோடி பேரில் 3 கோடி பேர் அல்லது 4 கோடி பேர் இதில் வெளியே போகிற மாதிரி இருக்குதுன்னா எவ்வளோ பெரிய அபாயம் பாருங்கள்.
ம் ம்
பீகாரில் இருந்து வெளியில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர் 2 கோடி பேர் இருக்காங்க.
ம்
நாடு முழுவதும் போயிருக்கிறாங்க, உலகம் முழுவதும் போயிருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் கூலியாக அவங்க வேலை பார்க்குறாங்க.
ம்
அந்த 2 கோடி பேர் 20 நாளில் இவங்க கேட்குற 11 டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ வெளியில் இருக்கவன்லாம் என்ன பிரச்சனைன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு வராங்க, பெரும்பாலும் வெளியில் எங்கே வராங்க? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இங்கே தான் வேலைக்கு வராங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ இங்கே வந்து பார்க்குற போது இங்கே வந்து பார்க்குற போது அந்த அவர்களுக்கு அவர்கள் வாழும் மாநிலம் பீகார் எப்படி இருக்குது, உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலமெல்லாம் எப்படி இருக்குது, ஆனால் இந்த மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது, இவங்க ஏன் இப்படி வளர்ந்துருக்காங்க அப்படின்ற பார்வை அவங்களுக்கு வருது.
ம்.
இப்போ BJP நம்மளை அப்படி தான் அங்கே வச்சுருக்கிறாங்கன்றது தெரியுது. திரும்பி போனால் அவங்க BJP ஓட்டு போட மாட்டாங்க, அதான் அதில் பிரச்சனை.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட நபர்களை டோட்டலாக காலி பண்ணிடுறது. ரெண்டாவது இஸ்லாமியர்கள், அவங்க ஒருபோதும் BJP ஓட்டு போட மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் BJP ஓட்டு போட மாட்டாங்க. இவங்களை பூரா காலி பண்ணுறது அப்படின்ற ஒரு திட்டத்தில் தான் இதை பண்ணுறாங்க. இப்போ 11 டாக்குமெண்ட் கேட்குறாங்க.
ம். ம்.
11 டாக்குமெண்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கவங்க கொடுக்க முடியுமான்னு கூட நீங்கள் பாருங்கள்.
ஓ.
ஒன்று, முதல்ல வந்து பிறப்பு சான்றிதழ் கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து நம்மளோட பிறப்பு சான்றிதழ், தாய் தந்தையோட பிறப்பு சான்றிதழ்.
ஓ.
இது 2003 முன்னாடி வாங்கியிருக்கணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இருக்கா?
இல்லையே சார்.
எனக்கு கிடையாது.
எனக்கு இல்லைன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு சார் இருக்கு.
என் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ முன்னாடி வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பிறப்பு சான்றிதழ் பதிகிற வழக்கமே கிடையாது,
ம். கிடையாது. அரசு அதை அறிவிக்கல, முறைப்படுத்தலையே.
முறைப்படுத்தலை. அப்படி இல்லாத போது உங்களோட பிறப்பு சான்றிதழ், உங்கள் அப்பா அம்மாவோட பிறப்பு சான்றிதழ் இது கொடுக்குறோன்னா சாத்தியமா? தமிழ்நாட்டிலே சாத்தியம் இல்லாத போது நீங்கள் பீகாரில் கிட்டத்தட்ட 40% குழந்தைகள் வீட்டில் தான் பிறக்குது, ஆஸ்பத்திரி வசதி கூட அங்கே கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் 100% குழந்தைகள் இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம குழந்தைகள் பிரசவங்கள்லாம் பார்க்குறோம்.
ஆமாம். வேறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் பீகாரில் 40% குழந்தைகள் வீட்டில் தான் பிறக்குது. அவங்க எங்கே போய் பதிவாங்க, எங்கே பிறப்பு சான்றிதழ் வாங்க முடியும் சொல்லுங்கள்? அதிலே ஒன்றுலேயே காலியாகிடுவாங்க. ரெண்டாவது பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் எத்தனை பேர் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்? எதுக்கு எடுக்க போகிறான்?
பணக்காரங்க.
அவனே வாழ வழி இல்லாமல் இருக்கான், பாஸ்போர்ட் எதுக்கு எடுக்க போகிறான்?
ம்.
இப்போ பீகாரில் ஒரு 2% தான் பாஸ்போர்ட் வச்சுருப்பான்.
ம்.
அந்த 2% கொடுத்தா அவன் ஓட்டு போடலான்னா பணக்காரன் தான் வச்சுருப்பான்.
கண்டிப்பாக.
பணக்காரனு மிடில் கிளாஸ் தான் இருக்கான். ஒர்க்கிங் கிளாஸ் ஏழைகள் எங்கே பாஸ்போர்ட் வச்சுருப்பான்? எடுத்திருந்தா கூட அவன் பாதுகாப்பாக வைக்க கூட அவனுக்கு இடம் கிடையாது, எப்படி வைக்க முடியும்? அப்போ பாஸ்போர்ட் ரெண்டாவது அடியாயிடுச்சு. மூணாவது உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி கல்வி சான்றிதழ்.
ம்.
ஸ்கூல் மெட்ரிகுலேஷனோ நீங்கள் சிபிஎஸ்சியோ இல்லை ஹையர் எஜுகேஷனோ படிச்சிருந்தா அந்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க.
ம். ம்.
பீகாரில் படிப்பறிவு எவ்வளோ இருக்குது? எதுக்கு பாரு, அவன் நல்லா படிச்சிருந்தான்னா எதுக்கு இங்கே வர போகிறான்? புலம்பெயர்ந்து இங்கே வர போகிறான்.
ம்.
இப்போ படிப்பறிவு குறைவான ஒரு மாநிலத்தில் நீங்கள் சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா 2003க்கு முன்னாடி எப்படி இருக்கும்? இப்போனாலும் கொஞ்சம் படிக்கிறாங்க.
ம்.
பழைய சர்டிஃபிகேட் எப்படி கொடுக்க முடியும் பழைய ஆட்களுக்கெல்லாம்?
ம். வாய்ப்பு இல்லை.
அப்போ அதுலேயும் வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உயர்கல்வி படிக்கிறவங்க பீகாரில் 37% தான். பீகாரில் உயர்கல்வி படிக்கிறவங்களே 37% தான்.
அது இப்போத்தான் அதுவும்.
அது இப்போ இது வந்து 2003க்கு முன்னாடி எப்படி இருக்கும்?
ம். வாய்ப்பு இல்லை.
ஒரு 20% கூட இருந்திருக்காது.
ஆனால் அப்படிப்பட்ட மக்களை நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து கொடுங்க அப்படின்னு போயிருந்தாலும் கூட ரெண்டாவது மூணாவது போயிருப்பாங்க, ஒரு அஞ்சாவது ஆறாவது போயிருப்பான்.
ம்.
இது பூரா பாதி பேர் நின்றுருப்பான். அந்த தான் ஒரு எட்டாவது படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் 10வதுக்கு மேலே +2க்கு மேலே சர்டிஃபிகேட் கொடு அப்படின்னா, மேல்நிலை கல்வி கொடு, +2க்கு மேலே கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள். இப்போ அதுலேயும் நிறைய பேர் அடிபட்டு போவாங்க.
வாய்ப்பு.
மூணாவது விஷயம்.
ஓகே.
அடுத்து அரசாங்கம் கொடுத்த அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய அட்டை அப்படின்னா, அரசாங்கம் கொடுத்த அடையாள அட்டை அப்படின்ற போது நம்மளுக்கு டிரைவிங் லைசன்ஸு, ஆதார் இதெல்லாம் அரசாங்கம் தானே கொடுச்சு அப்படின்னு நினைக்கலாம்.
ம். ஆதார். ம்.
அதெல்லாம் அந்த கணக்கில் சேர்க்காதான் தேர்தல் ஆணையம்.
ஓ!
ஆதார் வந்து அரசாங்கம் கொடுக்கலையாம், அது ஒரு தனி ஆணையம், அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லிட்டான்.
சரி. ம். ஓ!
அப்புறம் டிரைவிங் லைசன்ஸு அது தனியாக RTO கொடுக்குற, அது கவர்மெண்ட் கொடுக்குறது கிடையாது, அதையும் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு கொடுக்குறாங்கல்ல, அதை தான் ஏற்றுக்கிறோன்னா ஒரு 1.5% பேர் தான் பீகாரில் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்து வச்சுருக்கிறாங்க.
அரசு. ஓகே. இருக்காங்க. ஆமா.
அப்போ அந்த 1.5% பேர் ஓட்டு போட்டால் போதுமா? மீதி ஆள் எப்படி கொடுக்க முடியும்? அந்த இதுவும் கொடுக்க முடியாது.
ஓகே.
அடுத்து 1987க்கு முன்னாடி கவர்மெண்ட் கொடுத்த அடையாள அட்டை வேணும்னு கேட்குறான்.
ஓ! சரி.
இதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறான்னா, அதில் அரசாங்க அடையாள அட்டை கொடுத்தாலும் அந்த அடையாள அட்டையில் பிறந்த தேதி இருக்கணும், பிறப்பிடம் இருக்கணும், எங்கே நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பிறந்த தேதி இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன அடையாள அட்டை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறது இல்லை. எல்லா அடையாள அட்டையிலும் பிறந்த தேதி இருக்குமா, இருக்கிற ஊர் இருக்குமா?
வாய்ப்பு இருக்காது.
அது இருக்காது. 1987க்கு முன்னாடி இங்கே தான் NPR NRC வருது.
ம். ம்.
இதான் அது அளவுகோலாக ஏற்கனவே வச்சுருந்தாங்க.
ஆமா.
அந்த இதுலேருந்து இந்த கொண்டு வந்து NPR NRCயில் குடியுரிமை தொடர்பாக நம்மளுக்கு அந்த பிரச்சனை தெரியும். CAAன்றது மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு.
ஆமா.
அதில் உள்ள சரத்தை இங்கே கொண்டு வந்து சேர்க்குறான். அடுத்து வன உரிமை சான்றிதழ்.
ம்.
வன உரிமை இன்றைக்கி காட்டில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? அங்கே இருக்க காலங்காலமாக பல ஆயிரம் வருஷமாக இருக்க பழங்குடியை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா தலையில நின்னாலும் கொடுக்க மாட்டான்.
சான்ஸ் ம்.
அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து கொடு அப்படின்னா பீகாரில் ஒரு 5000 பேர் போட்டால் 200 பேர் கூட அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கல. எப்படி கொடுக்க முடியும்?
வாய்ப்பு இல்ல.
அதை அந்த அந்த மக்களுக்கு அதை கொண்டு வந்து வச்சிருந்தா கூட அதை கொண்டு வந்து பதியன்னு கூட அந்த மக்களுக்கு தெரியாது.
வாய்ப்பு இல்ல. அதுவும் அப்பனா.
அதே போல் சாதி சான்றிதழ், சாதி சான்றிதழ் கேட்குறான்.
ம். ம்.
சாதி சான்றிதழ் இன்றைக்கி உள்ளவங்களுக்கு தான் வாங்கி வச்சுருப்பாங்க. பழைய படிக்காதவங்களுக்கு எதுக்கு சாதி சான்றிதழ் வாங்க போகிறாங்க?
வாய்ப்பு இல்ல. வாய்ப்பு இல்ல.
இப்போ இன்னைக்கு போய் அவங்க எப்படி வாங்க முடியும்? ஒன்று, அப்படி இருந்தாலும் கூட அதில் பர்த்டே இருக்குமான்னு தெரியாது, பிறந்தநாள் இருக்குமான்னு தெரியாது, வசிப்பிடம் இருக்குமான்னு தெரியாது.
இருக்காது. இருக்காது.
இருந்தால் தான் அதை ஏற்றுக்கிறோம்பா. அதில் நிறைய டவுட் பண்ணுவான், சிக்கலாகும், அதை ப்ரூவ் பண்ணும்பா. அடுத்து தேசிய குடியுரிமை பதிவேடு.
ம்.
இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது.
போராட்டம் நடந்தது.
இது வரைக்கும் அது ரூலே வரல.
ம்.
ஆனால் தேசிய குடியுரிமை பதிவேட ஒரு சான்றா தாங்க அப்படின்றான். அடுத்து கொடுக்கவே இல்லை, இது வரையும் யாருக்குமே இந்தியாவில் கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை சார். அப்புறம் எப்படி கேட்பாங்க? அப்புறம் எப்படி கேட்பாங்க?
அதுதான் என்ன நோக்கன்றதா இப்போ நம்மளுக்கு இப்போ அந்த NPR NRC மறைமுகமாக திணிக்கிறாங்களா அப்படின்றது தான் இதை கேட்குறாங்களான்னு தெரியல.
சரி.
ஏன்னா இப்போ பாகிஸ்தான்லேருந்து வந்த கொஞ்சம் பேருக்கு, இந்துக்கள் கொஞ்சம் பேருக்கு இவன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான்.
ம்.
கொஞ்சம் பேருக்கு ஒரு 500,000 பேர் கொடுத்துருப்பான்.
ம். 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 ம்.
இப்போ அவன்லாம் கொடுத்ததுனால விசுவாசமாக அவனுக்கு ஓட்டு போடுவான்ல, அதை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்களான்னு தெரியலை.
ம். ம்.
ஆனால் இது பெரும்பான்மை மக்களுக்கு வழங்கலை, அதுக்கு ரூலே இன்னும் ஃப்ரேம் பண்ணல, அதான் நிலைமை.
ஓகே.
அடுத்து வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், அதாவது நிரந்தரமாக குடியிருப்பதற்கான ஒரு சான்று அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு இருக்கணும், நிலம் இருக்கணும். பீகாரில் 60% மக்களுக்கு வந்து ஒரு சென்ட் நிலம் கூட கிடையாது. எல்லாம் வாடகை வீட்டில் இருப்பாங்க, எங்கேயாவது ரோட்டோரத்தில் இருப்பாங்க.
ம். ம்.
அப்படி தான் பெரும்பான்மை மக்கள் பீகாரில் இருக்கிறாங்க. அதிலும் பெண்களுக்கு 7% கூட நிலம் கிடையாது. அப்படி இருந்தாலும் அவங்க வீட்டில் ஆம்பளையாள் பேரில் இருக்கும்.
ம்.
அந்த குடும்ப தலைவி போய் எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு மொத்தமாக ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா ஏற்றுக்குறீங்களா? பெர்மனன்ட் ரெசிடென்ஸ்னால் ஒரு பெண் போய் கொடுக்கணும்.
ம்.
அவங்க எந்த பெண் பேரில் சொத்து இருக்குன்னு சொல்லுங்கள். பீகார் மாநிலத்தில் 7% கீழான பெண்களுக்கு தான் அங்கே நிலமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுவும் அப்பர் காஸ்ட்டுக்கு தான் இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
அடுத்து கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது நிலம் ஒதுக்கி அதற்கான சான்று அப்படின்னா அது 90% பேர்கிட்ட இருக்காது. எவ்வளோ பேருக்கு அது ஒதுக்க போகிறாங்க நிலம் கவர்மெண்ட்லேருந்து?
ம்.
அதுக்கான சர்டிஃபிகேட்டும் கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
இப்போ இந்த 11 சர்டிஃபிகேட் இப்படி சொல்கிறாங்க. இந்த 11 சர்டிஃபிகேட்டும் கொடுக்க யாரும் இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, நான் சொன்ன சர்டிஃபிகேட் எல்லாம் நீங்கள் பாருங்கள், உங்கள் பாஸ்போர்ட்லேருந்து பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து கல்வி சான்றிதழ்லேருந்து எவ்வளோ பேர் கொடுக்க முடியும்?
ம். ம்.
கொடுக்க முடியாது.
வாய்ப்பு இல்லை.
பீகார் மாதிரி ஆனதில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இதை கேட்பதின் நோக்கம் என்ன?
ம்.
இப்போ என்ன 2003 ரிவைஸ் பண்ணோம்.
ம்.
அதுக்கு பிறகு எத்தனை தேர்தல் நடந்திருக்கு?
ம். ம்.
பீகாருக்கே பலமுறை தேர்தல் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
நாடாளுமன்ற தேர்தல் அதுக்கப்புறம் எத்தனை நடந்திருக்கு?
ம்.
2009-10 நடந்துச்சு, அதுக்கப்புறம் 14 நடந்துச்சு, 19, 24.
ம். 16. ம். 14, 19, 20.
இதில் BJP பீரியட் மட்டும் 3 தடவை பிரதமர் Modi அதே அந்த எலக்ட்ரல் ரோலை வச்சு 3 தடவை வந்திருக்கிறாரு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இப்போ அதெல்லாம் நீ செல்லாது, சரியில்லை, நாங்கள் ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 3 தேர்தலை உனக்கு அந்த வாக்காளர் இதை வச்சு தானே ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
அப்போ அந்த 3 தேர்தல் செல்லாதுன்னு நீ சொல்ல முடியுமா? 2014 Modi ஜெயிச்சு சொல்லாது, 2019 செல்லாது, 24 செல்லாதுன்னு சொல்லுவியா?
வாய்ப்பு இல்லை.
நிதிஷ்குமார் எப்படி அங்கே ஜெயிச்ச?
ம்.
அப்படிதானே ஜெயிச்ச. மாறி மாறி BJP யும் நிதிஷ்குமாரும் ஜெயிச்சிருக்கிறீங்க. அப்போ அதெல்லாம் செல்லாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இப்போ ஒரு ஒரு எலக்ட்ரல் ரோலை இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகிற போது உச்சநீதிமன்றம் கேட்குது, நீங்கள் இவ்வளோ 20 நாளில் ஏன் இதை அவசரப்படுத்துகிறீங்க, தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை ஏன் அவசரப்படுத்துகிறீங்க? இப்போ நவம்பரில் தேர்தல் வருது, இப்போ வந்து நீ எல்லாத்தையும் பதிவு பண்ண அப்படின்னா எப்படி பதிவு பண்ண முடியும், எப்படி சாத்தியம்?
ம்
சரி, நீங்கள் மக்கள்கிட்ட ஈஸியாக இருக்கக்கூடிய கார்டை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
ம்
உதாரணத்துக்கு ஆதார் கார்டு இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள்கிட்ட இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது.
ஆமாம்.
இந்த மூணு ஏன் நீ அக்செப்ட் பண்ண மாட்ற? வாக்காளர் அட்டை, நீ கொடுத்த வாக்காளர் அட்டை, இது உலகத்தில் எங்கேயாலும் ஏற்றுக்குருவானா?
ம் முக்கியம். ம்
யாராலும் இப்படி சொல்ல முடியுமான்னு சொல்லுங்கள். தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளர் அட்டை கொடுக்குது, நீ தான் வாக்காளர்னு சொல்லி அந்த வாக்காளர் அட்டையை ஏற்றுக்கிற மாட்டானா? அப்போ எதை வச்சு நம்ம ஓட்டு போடுறது?
இதை வச்சு இன்னும் கொஸ்டின் பண்ணிருக்கு.
ஆமாம், நீ கொடுத்த வாக்காளர் அட்டையை நீயே ஏற்றுக்கிறலைன்னா அப்போ எது கொடுத்தாது? காரணம் சொல்லணும்ல.
எந்த அடிப்படையில் கொடுத்துட்டு இருக்குல்ல?
வாக்காளர் அட்டையை நீ கொடுத்துட்டு நீ கொடுத்ததையே நான் நம்ப மாட்டேன் அப்படியே அந்த 11 டாக்குமெண்ட்டில் வாக்காளர் அட்டையே இல்லைங்க. அப்போ இந்த மொத்த ப்ராசஸும் சந்தேகத்துக்குரியதாக மாறுது. இப்போ BJP ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக இப்போ பீகார்லேயே அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகாராஷ்டிராவில் ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சது கிட்டத்தட்ட அம்பலமாகி வழக்குக்கு போயிடுச்சு.
Rahul gandhi சொல்லியிருக்காரு.
இனி இவிஎம்மில் எந்த அளவுக்கு மோசடி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சிக்கல் வந்திருக்கிற போது இப்போ அடுத்த பிரச்சனையை எடுத்துட்டான். கிட்டத்தட்ட NPR NRC தேசிய மக்கள் பதிவேடு அப்படின்றத திரும்ப அமுல்படுத்துறது அப்படின்றத மறைமுகமாக கொண்டு வந்து இதில் பீகார் தேர்தலை முன்னோட்டம் பார்க்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது.
ம்
இதில் கண்டிப்பாக பெரும்பாலான இஸ்லாமியர்களை அவன் வந்து வாக்காளர்லேருந்து தூக்கிடுவான் அப்படின்றதா இருக்குது.
ம் இது பெரும்பாலும் இந்துக்களுக்கே பறிவு ஒரு சூழல் இருக்கே.
இந்துக்களுக்கு பீகாரில் வந்து இப்போ 2 கோடி பேர் வெளியில் இருக்கான்னு வைங்க, அதில் பெரும்பாலும் இந்துக்கள் தான் இருக்கான்.
ம் ம்
சரிங்களா? இங்கே வந்து வேலை பார்க்குற எல்லாரையும் பாருங்கள், தமிழ்நாடு, பெங்களூரு, இங்கே கேரளா எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குற பெரும்பாலும் இந்துக்கள் தான் இருக்கான்.
ம்
அப்போ அவன்லாம் திரும்ப போய் இப்போ பதியவும் முடியாது, வந்தவன்லாம் தேவை கிடையாது, அங்கே இருக்கவனை மட்டும் வச்சு பண்ணுறோம் அப்படின்றது தான் அவங்க நோக்கமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ அங்கே அந்த ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் உள்ள அலுவலர்கள் கிட்டத்தட்ட 20,000 போஸ்ட் வேக்கண்ட் இருக்குது. எலெக்ஷன் நடத்தினா அவங்க வேணும். அந்த 20,000 போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணாமல் அதை நிரப்பாமல் ஒரு 4 லட்சம் பேரை வாலண்டியர் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுக்கிறான்.
ஓ, அது யார்?
அப்போ ஒரு தன்னார்வலர்களை கொண்டு வரோம் தேர்தல் நடத்துறதுக்கு அப்படின்னா அங்கே யார் போவா? நார்மலாக RSS ஆட்கள் தான் அங்கே போவாங்க. RSS Sangh Parivar அமைப்பை சேர்ந்தது தான் போவான்னா தேர்தல் எப்படி நியாயமாக நடக்கும்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு அரசாங்கத்தில் அதிகாரி முறையாக நீங்கள் தேர்வு பண்ணாமல் RSS காரனை வச்சு நீங்கள் தேர்தல் நடத்தினா இது எப்படி அந்த தேர்தல் நேர்மையாக நடக்கும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வருமா வராதையா?
ம்
இப்போ மொத்தமாக எல்லாம் சேர்ந்து இந்த பீகார் தேர்தல், அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தல் எல்லாத்துலேயும் இவர்கள் மிகப்பெரிய குளறுபடி செய்வார்கள் அப்படின்றதான் தெரியுது. இப்போ மகாராஷ்டிராவிலே பெரிய ஃப்ராடு தான் பண்ணாங்க, ஒரிசாவிலே அதே ஃப்ராடு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரை இவிஎம் தொடர்பாக வந்து ஒரு தெளிவான முடிவு இந்த நாட்டில் எடுக்கலை.
சொல்கிறாங்க.
பெரிய கட்சிகள்லாம் அது பெருசாக எடுக்கலை. மகாராஷ்டிரா தேர்தல் முறைகேடு, ஒரிசா தேர்தல் முறைகேடு, ஒரிசா தேர்தல் முறைகேடு நடந்து அது நேரடியாக அந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. டேட்டா தர முடியாதுன்றான், டேட்டா சேவ் பண்ணி வைக்க முடியாதுன்றான். இப்போ இது மொத்தத்தில் தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் மீது எல்லாமே இப்போ சந்தேகமாக வந்துடுச்சு. அப்படி வந்திருக்கிற போது இந்த பீகார் நடவடிக்கை என்பது அடுத்த கட்டமாக BJPக்கு எதிரான மனநிலை உள்ள எல்லா இடங்களையும்.
அதே முறை தமிழ்நாட்டில் பின்பற்றப்படும் அறிவிச்சிருக்கிறது தேர்தல் ஆணையம்.
ஆமாம், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இனி எல்லாருக்கும் அதான் மொத்தமாக ஒரு சிறுபான்மை மக்களை எலிமினேட் பண்ணணும். இவங்க ஒருபோதும் BJP ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ சிறுபான்மை மக்கள் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் ஒரு 14.5% பேர் இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்காங்க. இப்போ பழங்குடி மக்கள் எல்லாம் சேர்ந்தாலே ஒரு 30% வருவாங்க. இவங்களெல்லாம் டோட்டலாக காலி பண்ணுது. இவங்க BJPக்கு ஒருபோதும் ஓட்டு போட மாட்டாங்க. இவங்களை மொத்தமாக காலி பண்ணுறது அப்படின்ற நோக்கத்தில் வேலை செய்கிற மாதிரி தெரியுது. இப்போ இது தவிர மீதி ஆட்கள் ஓட்டு வச்சா BJPக்கு அதில் கணிசமாக ஜெயிச்சிற வாய்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் இல்லாமல் கிறிஸ்டின் இல்லாமல் ஒரு இது ஒன்று நினச்சி பாருங்கள். இப்போ இங்கே உள்ள செக்குலர் பார்ட்டிஸ் எல்லாம் இவங்க ஓட்டை நம்பி தானே முக்கியமாக இருக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட ரொம்ப இதாக போக முடியாத காரணம் வந்து மைனாரிட்டி ஓட்டு அப்படின்றது முக்கியம். இப்போ தேர்தலில் ஓட்டு அப்படின்றது தான் ஒரே ஒரு ஆயுதமாக மக்கள் வச்சுருந்தாங்க, மைனாரிட்டி மக்கள். இப்போ அதையும் காலி பண்ணிட்டா அவங்கள மனிதர்களாகவே அடுத்து கருத மாட்டாங்க அப்படின்றது தான். மகாராஷ்டிராவில் வெஸ்ட் பெங்கால்லேருந்து இஸ்லாமியர்கள் ஒரு 300 பேர் அங்கேருந்து ராஜஸ்தானுக்கு, வெஸ்ட் பெங்கால்லேருந்து ராஜஸ்தானுக்கு ஒரு 300-400 பேர் நகை வியாபாரம் பண்ணுறவங்க, ரொட்டீனாக வர்றவங்க, காலங்காலமாக பரம்பரையாக பண்ணுறவங்க வராங்க. அவங்கள அங்கேருந்து பிடிச்சி டாக்குமெண்ட் கேட்குறான். டாக்குமெண்ட்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லி அது வங்காளதேசத்துக்கு அனுப்புகிறான். நீ முஸ்லீமு வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்தாலே நீ வங்காளதேசத்து ஆள், நீ என்ன கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிற மாட்டேன், நீ இங்கே ஃபோர்ஜரியாக கிரியேட் பண்ணியிருப்பா அப்படின்னு. அப்புறம் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டு தான் போய் அதை கூட்டு வராங்க அவங்கள. அதே போல் மகாராஷ்டிராவில் வந்தவங்கள அவன் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டான். பிஎஸ்எஃப் பிடிச்சிட்டு போய் பார்டரில் விட்டுறான். முஸ்லீம்னாலே முடிஞ்சு போச்சு, இனி என்ன டாக்குமெண்ட் கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், நீ இந்த நாட்டுக்காரன் கிடையாது அப்படின்றதான். இப்போ அதை திட்டமிட்டு தேர்தல் ஆணையம், BJP எல்லாம் ஒன்றா சேர்ந்து RSS மூலையில் ஒரு பிளான் தயார் பண்ணி இப்போ இந்த பிரச்சனை முன்னாடி கட்சியெல்லாம் ஓடட்டும், Supreme court case நலையட்டும். இப்போ அவன் கேம்பெயினுக்கான எல்லா வேலையும் அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த கட்சிகள் பூரா வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்குமா இல்லையா அப்படின்றதே சிக்கலுக்குள்ளே போகிற போது அதை காப்பாற்றுறதை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இதான் அப்போது ஒரு டேக்டிக்கலாகவே இந்த பிரச்சனை இப்படி போகுது. ஆனால் அடுத்து தேர்தல் ஆணையம் நாங்கள் தான் இதில் முடிவெடுப்போம், சுப்ரீம் கோர்ட்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டா இன்றைக்கி இந்த தலைமை நீதிபதி இருக்கிறாரு, ஓரளவு நம்பிக்கையாக இருக்குது.
கண்டிப்பா
ஆனால் அடுத்து எப்படி பெஞ்ச் மாறுன்றதெல்லாம் தெரியல. இவிஎம் எல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். Supreme court கைவிட்டுருச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்தியாவோட தேர்தல் ஜனநாயகம் என்பது முடிவுக்கு வரும் நாள் ரொம்ப நாளில் கிடையாது. இந்த எலெக்ஷனும் இதில் ஒரு ஃபைட் பண்ணால் கூட அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இந்த ஆவணமெல்லாம் நீ வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் supreme court ஒரு கிளியரான ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க.
கேட்டிருக்காங்களோ, என்ன சொல்றாங்க?
அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு உங்களுக்கான அதிகாரம் அந்த வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறது, மாற்றுறது, சேர்க்கறதுக்கு அதன் அதிகாரம் இருக்குது. ஆனால் அவனுக்கு குடியுரிமை இருக்குதான்னு பார்க்குறது உங்கள் வேலை கிடையாது.
ம் ம் உள்துறை உள்துறை.
அது வந்து ஹோம் மினிஸ்ட்ரியோட வேலை. உள்துறை அமைச்சகத்தோட வேலையை தேர்தல் கமிஷன் பார்க்கக்கூடாது, உங்களுக்கு அது கிடையாது. நீங்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கவன்ட்ட அவன் இந்த நாட்டின் குடிமகனா அப்படின்றதுக்கு வந்து என்ன அவன்கிட்ட ஆதாரம் இருக்குதோ நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதை வச்சு பண்ணிக்கிற வேண்டாம். டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோதான். அதான் 18 வயசுக்கு ஆயிடுச்சா அப்படின்றது தான்.
ம்
அப்புறம் இந்த இடத்துல ஒரு 2 இடத்துல 3 இடத்துல ஓட்டு போடக்கூடாது, அதனால் ஒரு இடத்துல அவனுக்கு வந்து இருப்பிடம் இருக்குதா, அவ்வளோதான்.
ம் ம்
அதை மட்டும் சரி பார்த்துட்டு போக வேண்டிய தேர்தல் ஆணையம், நீ 1987க்கு முன்னாடி உள்ள டாக்குமெண்ட்டு, அதேபோல் NPR NRCயில் உள்ள டாக்குமெண்ட்டு, இது பிறப்பு சான்றிதழ் 2003க்கு முன்னாடி பிறப்பு சான்றிதழ், அப்பா அம்மாவோட பிறப்பு சான்றிதழ், இதையெல்லாம் கேட்குறது அப்படின்றது நிச்சயமாக பெரும்பான்மை வாக்காளர்களை தேர்தல் முறையிலிருந்தே நீக்கிறது.
ம்
குறிப்பாக ஒர்க்கிங் கிளாஸை, உழைக்கும் மக்களை, அவங்க தான் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சூத்திர பஞ்சமர்கள், SC ST OBC, இவங்க தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒதுக்கிட்டா பழைய முறை மாதிரி எவன்கிட்ட நிலம் இருக்குதோ இல்லை குடவோலை முறை மாதிரி பார்ப்பனர்கள் மட்டுமே ஓட்டு போடுறது அப்படின்ற முறையை நோக்கி திரும்ப கொண்டு போகிறாங்களோ.
ம் ம்
இதோடு நீங்கள் எப்படி பார்க்கணும்னா 2035ல் ஒரு இந்து ராஷ்டிரா உருவாக போகிறது.
ம்.
அங்கே ஒரு பாராளுமன்றம் வரும். அந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு போடுறதுக்கு தகுதின்னா நீங்கள் வேத பாடசாலையில் சமஸ்கிருதம் படிச்சிருந்தா தான் நீங்கள் அதில் கண்டஸ்டே பண்ண முடியும். அப்படின்னா அது ஓட்டு போடுற ஆளுக்கு என்னவாக இருக்கும்? இப்போ எல்லாருக்கும் ஓட்டு, எல்லாருக்கும் இந்த ஒரு ஜனநாயகம் அப்படின்றதுல எல்லாருக்கும் ஓட்டு அப்படி, சாதாரண ஆளுக்கு அம்பானிக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு அப்படின்றத ஒரு ஜனநாயகம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதை ஒழிப்பதற்கான வேலை எல்லாம் திட்டமிட்டு நடக்குது. அதை நோக்கி ஒவ்வொன்றா காய் நகர்த்துறாங்க. ஒன்று இது, அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல், அடுத்து ஒரு கான்ஸ்டியூஷன், இன்னும் என்னென்ன வச்சுருக்கான்னு தெரில. இதையெல்லாம் மொத்தமாக சுற்றி வளைச்சு போகுது. ஆனால் இதையெல்லாம் தெரிந்து தீவிரமாக எதிர்கொள்ள வேண்டிய இந்தியா கூட்டணி RSS முன்வைக்கிற அஜெண்டா பின்னாடி தான் ஓடுறாங்களே தவிர அதை தாண்டி சொந்த அஜெண்டா வச்சு முன்னேறி போகிறது அப்படின்றது எதுவுமே இல்லை. அவன் எந்த அரசியலை தீர்மானிக்கிறானோ அதுக்குள்ளே போய் இவங்க கிடக்குறாங்க, அப்படிதான் இருக்குது.
இல்லை, ராகுல் நேற்று பேசியிருக்காரு இல்லையா, தேர்தல் அணியாக, அதாவது பாஜகவோட இன்னொரு தேர்தல் அணியாக மாறிவிட்டது. அதே மகாராஷ்டிரா விஷயத்தை அம்பலப்படுத்தினாரு, அது நடந்திருக்கு.
இல்லை ராகுல் பேசுகிறாருங்க. CONGRESSில் என்ன மூவ்மெண்ட் இருக்குது சொல்லுங்கள். ஒட்டுமொத்த CONGRESS என்ன மூவ்மெண்ட் இருக்குது? கர்நாடகாவில் CONGRESS ஆட்சி இருக்குது, இன்னும் பல மாநிலங்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன மூவ்மெண்ட் இருக்குது? கேரளாவில் இருக்குது. நீங்கள் அதாவது எல்லாருக்கும் நல்லா தெரியும், EVM இருக்கிற வரை BJP வீழ்த்த முடியாது அப்படின்ற எல்லாம் தெரியும்.
ம்
இதில் இந்த EVM மின்னணு சாதனங்கள் தொடர்பான உலகத்திலே பெரிய எக்ஸ்பர்ட்டு கம்பெனி வச்சுருக்க எலான் மஸ்க்கு சொல்லிட்டாரு, anything can be hack, எந்த விஷயத்தையும் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு அவன் எலான் மஸ்க் சொன்ன பிறகு இதை நாங்கள் திரும்ப இங்கே ஹேக் பண்ண முடியாது, ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மடத்தனம் எதுவும் கிடையாது.
ம் ம் ம்.
அதனால் வாக்குச்சீட்டு முறைக்கு எல்லா கட்சிகளும் தீவிரமாக குரல் கொடுக்காம எந்த பயனும் இங்கே இருக்க போகிறதில்ல. அதில் ஒரு நெருக்கடி பண்ணால் அடுத்து இன்னொன்று கொண்டு வரான், இப்படி வேறு வேறு இல்லை. மொத்தத்தில் அதிகாரத்துலேருந்து RSS இறங்காது அப்படின்றதான். Modi மாறினாலும் மாறலைனாலும் அதிகாரத்தில் அவங்க தொடர்ந்து இருப்பார்கள். இந்து நாடாக இந்த நாட்டை அறிவிக்கிறது, பார்ப்பனிய வைதிக நாடை இதை மாற்றுவது அப்படின்றதுல அவங்க திட்டத்தை நோக்கி தீவிரமாக முன்னேறுறாங்க. இதை தடுப்பதற்கான ஒரு சரியான சக்திகள் இல்லை என்பதான் வருத்தமாக இருக்குது. மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு களத்தில் இறங்கணும்.
நன்றி சார்.
நன்றி.